இதில் இந்த ஜூனியர் உடனில் தானே ஜூனியர் வீடன் ஜூனியர் உடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரான் எனக்கு பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு ஒரு அவசியமும் இல்லை அதே நேரத்தில் பாரதமுறை பிரைம் மினிஸ்டரும் மாண் உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் என்னோடய வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று ஊடகங்களும் பத்திரிக்கையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும் இந்த ஜூனியர் உடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை கொள்கிறேன் இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்கள் பத்திரிகை தொழில் பண்றதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகலாம் அந்த ஜூனியர் உடனெல்லாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது